அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பிரபல இந்தி பாடகர் கிஷோர்குமார் இந்தி திரையுலகின் பின்னணி பாடகராக திகழ்ந்து உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்ட கிஷோர்குமார் பிறந்த தினம் இன்று ஆகஸ்ட் 4 ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் கந்த்வா நகரில் 1923ஆம் ஆண்டு பிறக்கிறாரு. இவரது அண்ணன்கள் அசோக்குமார், அனூப் குமார் பாலிவுட் நடிகர்கள் என்பதால் இவருக்கும் நடிப்பு, இசையில் ஆர்வம் ஏற்பட்டது. மும்பை டாக்கீஸில் கோரஸ் பாடகராக இசைப்பயணத்தை தொடங்கிய கிஷோர் 1946-ல் அசோக்குமார் கதாநாயகனாக நடித்த ஜிகாரி படத்தில் நடித்தார். 1948-ல் ஜித்தி திரைப்படத்தில் முதன் முதலாக பாடினார். 1951-ல் ஆந்தோலன் அப்படின்ற அதான் ஆந்தோலன் அப்படின்ற இதில் படத்தில் நாயகனாக நடித்தார். நௌக்ரி, முசாஃபிர், ஆசா உள்ளிட்ட படங்களில் நடிச்சிருக்கிறார். ஆனால் சிறந்த பாடகராக பிரகாசிக்க வேண்டும் என்பதில் இவருக்கு அதிக ஆர்வம். எஸ்.டி. பர்மன் இசையமைக்கும் அனைத்து படங்களிலும் பாடி வந்தார். கிஷோரின் குரல் ஒரு அருள் கொடை என்பார் பர்மன். முனிம்சி, டாக்ஸி டிரைவர், பந்தூஸ் ஆகிய படங்களில் இவரது பாடல்கள் பிரபலமடைந்தன. 1961-ல் ஜூம்ரு திரைப்படத்தை தயாரித்து இசையமைத்து பாடல்கள் எழுதி முக்கிய வேடத்தில் நடித்தார். தொடர்ந்து பல படங்களில் இசையமைத்தார். எவ்வித இசைப்பயிற்சியும் இல்லாமலேயே திரை இசை உலகில் சாதனை படைத்தார். 1970களில் பல சூப்பர் ஹிட் பாடல்களை வழங்கி இந்தி திரையுலகில் கோலோச்சினார். ஆராதனா படத்தில் இவர் பாடிய ரூப் தேரே மஸ்தானா மற்றும் மேரே சப்னோ கி ராணி கப் மற்றும் கோரா காகஸ்தா ஏன் மன் மேரா, எனக்கு ஹிந்தி வார்த்தை அதை தமிழில் எழுதியிருக்காங்க, அதை படித்து தான் காட்ட முடியும், ஆகிய பாடல்கள் மனதில் இன்றும் எதிரொலிக்கும் அமரகீதங்கள். காதா ரகே மேரா தில், காதா ரகே மேரா தில் மற்றும் ஜல்தே ஜல்தே மேரா ஏ ஹித் ஆகிய பாடல்கள் இவரது பெருமையை என்றென்றும் பறைசாற்றக்கூடியவை. அவரது பாடல்களுக்காகவே பல படங்கள் ஓடின. ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன், சஞ்சீவ் குமார், தர்மேந்திரா, ஜிதேந்திரா, தேவ் ஆனந்த் உள்ளிட்ட அனைத்து முன்னணி நடிகர்களுக்கும் பின்னணி பாடியிருக்கிறார்.
ஆர்.டி. பர்மன், ராஜேஷ் கண்ணா, கிஷோர்குமார் கூட்டணி பாலிவுட்டில் தொடர்ந்து 10 ஆண்டுகள் வெற்றி கூட்டணியாக கொடிகட்டி பறந்தது. 33 படங்களில் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். மூவரும் தனிப்பட்ட முறையிலும் நெருங்கிய நண்பராக திகழ்ந்தனர். கிஷோர்குமார் மறைந்த பிறகு அவரது குடும்பத்துக்கு தொடர்ந்து உதவி வந்தார் ராஜேஷ் கண்ணா. கிஷோர்குமார் மிகுந்த நகைச்சுவை உணர்வு கொண்டவர், சுயமரியாதையை விட்டுக் கொடுக்காதவர், மனதில் பட்டதை துணிச்சலாக கூறுவார். பிலிம்பேர் விருதை 8 முறையும் வங்க திரைப்பட பத்திரிகையாளர் கழக விருதை பல முறையும் பெற்றிருக்கிறார். காலத்தை வென்ற இசை மேதை கிஷோர்குமார் புகழேணியின் உச்சத்தில் இருக்கும் போதே 58 வயதில் மாரடைப்பால் 1987ஆம் ஆண்டு காலமாகி விடுகிறார். மத்திய பிரதேச அரசு இவர் பெயரில் விருது நிறுவி கலைஞர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கி வருகிறது. பிரபல இந்தி பின்னணி பாடகர் கிஷோர்குமார் மத்திய பிரதேஷ் மாநிலம் கந்த்வா நகரில் 1923 பிறந்தவர். மத்திய போபால் விஷவாயு கசிவு, அது பீகார் மாநிலத்தில் போபால். மத்திய பிரதேசம் அப்படின்னா குவாலியர். அந்த வலி நிவாரண, அதாவது வலியுடன் கூடிய நிவாரணி, என்னது போதையுடன் கூடிய வலி நிவாரணி, ஓபியாய்டு அனல்ஜெசிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான மருந்து தயாரிக்கிறதுக்கு ஓபியம்ன்ற ஒரு தாவரத்தை கல்டிவேட் பண்ணுறாங்க மத்திய பிரதேசத்தில். நன்றி, வணக்கம்.